வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. எல்லாருக்கும் வைகாசி விசாகம் நன்னாள் வாழ்த்துக்கள். ஸோ இந்த திருநாள் முருகர் பிறந்த இந்த தினத்தில், முருகர் உதித்த இந்த தினத்தில், ஸோ உங்களுக்கு இப்போ இருக்கிற எனர்ஜிக்கு முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க, வேறு ஏதாவது ஒரு பிளெஸ்ஸிங் வருதா, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வருதா அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மெசேஜை நீங்கள் இந்த வைகாசி விசாகம் முடிஞ்சு எந்த நாளில் நீங்கள் பார்த்தாலும் இந்த மெசேஜ் உங்களுக்கானதாக நீங்கள் எடுத்துக்கலாம், முருகர் தரக்கூடியதாக, சரிங்களா? ஸோ இந்த மெசேஜ் எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பைல் செலெக்ஷன் தான். இன்ட்ரோ முடித்த உடனே 3 பைல் செலெக்ஷன் காட்டுவேன். ஸோ நீங்கள் கண்ணை மூடி முருகரை மனசில் நல்லா வேண்டிக்கோங்க. ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு, முருகா எனக்கான ஒரு நல்ல அறிவுரை கொடுப்பா, எனக்கான ஒரு நல்ல செய்தி தகவலை கொடு அப்படின்றத முருகர்கிட்ட கேட்டு வேண்டிக்கிட்டு அதற்கப்புறம் நீங்கள் ஒரு பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் செலக்ட் பண்ண பைலுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதை ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை நோக்கி போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இது மாதிரியான பர்சனல் ரீடிங் வேணும், உங்களுக்கு கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும் அப்படின்னா தாராளமாக எனக்கு டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்க்கக்கூடிய முருகர் கார்டு உங்களுக்கு சொந்தமாக நீங்கள் முருகர் கார்டு வாங்கிக்கணும், வாங்கி டெய்லியும் உங்களுடைய வீட்டில் வச்சு முருகர் வழிகாட்டுதலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ இந்த கார்டு அவைலபிளில் இருக்குது. இந்த முருகர் கார்டு உங்களுக்கு வேணும், நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் இந்த டிஸ்பிளேல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் அறுபடை நாயகனே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் இருந்தால் தாராளமாக முருகர் பேரை சொல்லி பதிவிடுங்க. அண்ட் கண்டிப்பாக எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கான முருகர் மெசேஜ்குள்ளே போயிடலாம்.
Hello pile number 1. So யாரெல்லாம் பைல் நம்பர் 1ன்னு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான கார்ட்ஸ் நான் ஷஃபிள் பண்ணியிருக்கேன். Have compassion, light, freedom. So pile number 1, இப்போது நீங்கள் இருக்கக்கூடிய எனர்ஜியில் ரொம்ப ஒரு இரக்கமுள்ள ஒரு மனிதராக நீங்கள் இருக்கிறீங்க. அதாவது டார்க்லேருந்து லைட்னஸை நோக்கி போயிட்டுருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியான நெகட்டிவிட்டி இருந்திருக்கும், நிறைய கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கலாம், ஒரு டார்க்கில் மாட்டிக்கிட்டு இருக்கலாம், ஒரு இருள் சூழ்ந்த ஒரு விஷயங்களில் மாட்டிக்கிட்டு இருக்கலாம். ஸோ இப்போ அதிலிருந்துலாம் லைட்னஸ் நோக்கி, ஒளியை நோக்கி போயிட்டுருக்கீங்க. ஓகே, ஸோ அதனாலே என்னவோ நீங்கள் சமீப காலத்தில் நிறைய வந்து முருகர் மேலே அதீத அன்பும் முருக பக்தராக மாறியிருப்பீங்க. முருகரை அதிகப்படியாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. இது எல்லாமே எனக்கு இந்த வாழ்க்கை போதும், இதுக்கு மேலே எனக்கு ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமான வாழ்க்கையை நோக்கி நான் போகணும், ஒரு லைட்னஸை நோக்கி போகணும். ஸோ என்னுடைய சோலுக்கு, என்னோடய ஆன்மாவுக்கு ஒரு ஃப்ரீடம் வேணும், என்னுடைய வந்து ஒரு எனர்ஜிக்கு ஒரு ஃப்ரீடம் வேணும். ஏதோ ஒரு இருள், ஏதோ ஒரு இறுக்கத்தில் நான் இருந்தேன், பட் அதுலேருந்து வெளியேறதுக்கான வழி தெரியல. ஆனால் இப்போது முருகரை பிடிச்சிக்கிட்டு அதுலேருந்து வெளியேறிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் இப்போ இருக்கிறீங்க. ஸோ இப்போ நீங்கள் இருக்கிற அந்த எனர்ஜியில் அதிகப்படியான இரக்க குணமும் அன்பும் உங்களுக்கு வந்து உங்கள் மனசில் அதிகமாக இருக்குது. ஆனால் சில நேரங்களில் இது சரிதானா, இந்த ஒரு இரக்கமும் அன்பும் நம்மளுக்கு நல்லது கொடுக்குமா, இல்லை பழைய மாதிரியே நம்மளுக்கு தேவையில்லாத கஷ்டங்களை கொடுத்துருமா அப்படின்ற ஒரு பய உணர்வு இருக்குது. ஸோ முருகர் உங்களுக்கு தரக்கூடியதை நீங்கள் எதை பற்றியும் பயப்பட வேண்டாம். உங்கள் மனது எப்போவுமே ஒரு கதகதப்பாக இருக்கும். ஸோ அந்த கதகதப்புக்கு வந்து அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜி, அதுதான் உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன். அந்த கதகதப்பு உங்களுக்கு எப்படி வரும்னா, நீங்கள் மற்றவங்க மேலே செலுத்துகிற அன்பாலையும் இரக்க குணத்தாலையும் தான் வரும். ஸோ உங்களுக்கும் நீங்கள் அன்பு செலுத்திக்கணும், அட் the same time மற்றவங்களுக்கும் அந்த அன்பு கொடுக்கணும், அந்த லவ் அண்ட் கம்பேஷனை கொடுக்கணும். ஸோ இதை நீங்கள் தொடர்ந்து இந்த விஷயம் செஞ்சாலே உங்களுடைய ஃப்ரீடமானது உங்களுக்கு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கும். உங்கள் ஆன்ம ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடத்தை நோக்கி நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலும் ஒரு இண்டிபெண்டான ஒரு லைஃப் ஸ்டைலாக மாறும். ஸோ இதுவே நீங்கள் ஒரு ஞான மார்க்கத்துக்குள்ளே இல்லை ஒளி நிறைந்த ஒரு வாழ்க்கைக்குள்ளே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமையும். அதனால் இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் நிச்சயமாக கடைபிடிக்கணும். ஸோ முருகர் மேலே அன்பு வச்சா மட்டும் பத்தாது, சுற்றி இருக்கிற எல்லா உயிர்கள் மேலேயும் நீங்கள் அன்பு வச்சு இரக்கத்தோடு நடந்துக்கிட்டால் கண்டிப்பாக இருளிலிருந்து உங்களை முருகர் விரைவிலே வெளியே எடுத்துருவார் முழுவதுமாக.
சரிங்களா? முழுசாக வெளியே எடுத்துகிட்டு வந்துடுவார். அண்ட் மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அந்த ஃப்ரீடம் கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் உயர உயர பட்டம் போல் பறந்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த ஒளி உங்களுக்கு ஒரு பேஸில் இருக்கும். அந்த ஒளியை பேஸ் பண்ணி நீங்கள் உயர உயர பறக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிளெஸ்ஸிங் நிச்சயமாக உங்களுக்கு முருகர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். அது நீங்கள் உணர்ந்திருந்தாலும் சரி, இல்லை உணராமல் இருந்தாலும் சரி, இந்த சமயத்தில் முருகர் அதை உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறாரு. ஸோ உங்களுக்கு தேவை ஒரு லிபரேஷன், ஒரு விடுதலை, ஒரு சுதந்திரமான வாழ்க்கை, அதுவும் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ஒளி நிறைந்த வாழ்க்கை. அது நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது, ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்குது அப்படின்றது தான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது உங்களோட எனர்ஜியில். ஸோ இப்போது முருகர் கார்ட்ஸில் வரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். உன் மனதுக்கு பிடித்த வாழ்க்கை அமையும், உன் காதல் திருமண பந்தம் கைகூடும், உன்னுடன் நான் இருக்கிறேன். ஸோ நம்ம இங்கே என்ன பார்த்தோம்? லவ் அண்ட் கம்பேஷனாக இருங்க. ஓகே, ஸோ இதுக்கு முதல் படி என்ன? உங்கள் மனசுக்கு சில விஷயம் பிடிச்சிருக்கு, அது கிடைக்கிறதுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அண்ட் அது கிடைச்சாதான் உங்களுடைய வாழ்க்கை ஒரு இண்டிபெண்ட்டான வாழ்க்கை, சுதந்திரமான வாழ்க்கையாக இருக்கும்ன்றது உங்களுக்கு அடிப்படையில் தெரிஞ்சிருக்கு. ஸோ முருகர் இங்கே உங்களுக்கு தரக்கூடிய பதிலும் அதுதான். கண்டிப்பாக உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையும். அது காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது உங்கள் மனசுக்கு ஒரு விஷயத்து மேலே இருப்பு, ஈடுபாடு, லவ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், எந்த விதமான வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நிச்சயமாக அது உங்களுக்கு கை கூடும் அப்படின்ற அகைன் ஒரு ரீகன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. ஸோ உங்களோட முருகர் இருக்கிறார், அதனால் நீங்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டாம். பயம் மட்டும் இல்லை, ஒரு தயக்கம் கூட இருக்கக்கூடாது. ஸோ உங்கள் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு அமைஞ்சே தீரும். முருகர் அதுக்கு துணை, முருகர் அதற்கு ஒரு உறுதி அளிக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கான மெசேஜில் இங்கே வருது. சரிங்களா? ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு மனதுக்கு நிறைவாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். அண்ட் நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் ஓம் அறுபடை நாயகனே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் இருந்தாலும் முருகர் பெயரால் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
No.
Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2வை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Support, miracles, creativity. So இப்போது உங்களுடைய எனர்ஜியில் என்ன மாதிரியான மெசேஜ் வருது முருகர் சைட்லேருந்து அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. ஓகே, அதாவது எனக்கு ஒரு இக்கட்டான சூழல் இருந்தோ, இல்லை எனக்கான ஒரு தேவைகளுக்கான ஒரு சப்போர்ட்டோ, இல்லை என்னுடைய இலக்குகளை அடையிறதுக்கான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி எனக்கு தேவைப்படுது முருகா. அதை நான் யார்கிட்ட கேட்குறது, எனக்கு யார் சப்போர்ட் பண்ணுவா, என்னை யார் பிடிச்சி கை தூக்கி விடுவா அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. உங்கள் மனதால் கூட நீங்கள் தொடர்ந்து எனக்கு யார் தான் சப்போர்ட் பண்ணுவா, என்னை யார் தான் இந்த ஒரு ஜோன்லேருந்து வெளியே கொண்டு வருவா, முருகன் அதுக்கான ஒரு வழியை சொல்ல மாட்டானா, முருகன் அதுக்கான ஆளை அனுப்ப மாட்டானா, அந்த மாதிரியான ஒரு அந்த கேள்விகள், அந்த அபிலாஷைகள் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கு. முருகர் உங்களுக்கு தரக்கூடிய பதில், யாரையும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் யார்கிட்டையும் கெஞ்சணும், யாருக்கிட்டையும் சப்போர்ட் கேட்கணும்னு உங்களுக்கு எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. நீங்கள் யாருக்கிட்டையும் எந்த சப்போர்ட்டும் கேட்கவே தேவையில்லை. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் முருகர்கிட்டருந்தே இருக்குது. முருகர் தான் உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட். இப்போ ஏன் உங்களுக்கு சில வேலைகள் நடக்கலை, சில விஷயங்கள் நடக்கலைன்னா, நீங்கள் மனிதர்கள்கிட்ட சப்போர்ட்டை தேடிக்கிட்டு இருக்கீங்க. முருகர்கிட்டயே போயிட்டு, முருகா நீ எனக்கு சப்போர்ட் பண்ணு, எனக்கான விஷயத்தை நடத்தி கொடு அப்படின்னு கேட்குறத விட்டுட்டு, அதற்கான ஆளை காட்டு, அதற்கான சப்போர்ட் எனக்கு வேணும், இந்த விஷயம் இந்த காரியம் நடக்கணும், அதற்கு நான் இவங்களை பார்த்தா நடக்கும், இந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் எனக்கு நடக்கும், அப்போ அந்த பர்சனை எனக்கு காட்டு முருகா, இந்த மாதிரி எனக்கு வழியை காட்டு முருகான்னு தான் கேட்குறீங்க தவிர, முருகா நீ எனக்கு சப்போர்ட் பண்ணு, நீ எனக்கு துணையாக நில்லு, நீ எனக்கு இதை செஞ்சு கொடு அப்படின்னு நீங்கள் மனதார இன்னும் கேட்கல. ஸோ முருகர் உங்களை மனதார அதை கேட்க சொல்கிறாரு. ஓகே, அதை நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, பட் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்கும். நீங்கள் முருகர்கிட்ட ஒன்ஸ் மனதார நீங்கள் ஒரு வாட்டி ஒரு முறையாவது நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து நீங்கள் கேட்டதற்கு உங்களுக்கு நீங்கள் கேட்டதற்கான பலன் கிடைக்கும். ஸோ கேட்ட விஷயங்கள் முருகர்கிட்ட இருந்து நடக்கும். ஸோ அதற்கு முதல்ல ஃபர்ஸ்ட் உங்கள் மனதை திறந்து பேசுங்க, முருகர்கிட்ட மனதார பேசுங்க. எனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு முருகா, எனக்கு எதுவுமே நீ என்ன தரியோ தா, ஒன்று அப்படி பேசுவீங்க. இல்லை எனக்கு ஒரு வழியை காட்டு, எனக்கு யாராவது அந்த மாதிரி ஒரு நபரை காட்டு, இப்படி கேட்பீங்க. இது இல்லாமல் உங்கள் மனசை ஓப்பன் அப் பண்ணுங்க முருகர்கிட்ட. இது வரைக்கும் நீங்கள் வேண்டுதல் வச்சது வேற, ப்ரேயர் பண்ணது வேற, முருகர்கிட்ட பேசுனது வேற. பட் இப்போது அதில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் கொண்டு வரணும். உங்கள் மனசை திறந்து முருகர்கிட்ட, உங்கள் முருகர் உங்களுக்கு ஒரு அப்பாவாவோ அம்மாவாவோ நினச்சிக்கிட்டு, அப்பா அம்மா கிட்ட நம்ம எப்படி மனசு திறந்து எல்லாமே கேட்போம், அந்த மாதிரி முருகர்கிட்ட கேளுங்க.
எனக்கு இந்த மாதிரியான ஒரு ஐடியா இருக்குது முருகா, நான் இது பண்ணலான்னு இருக்கேன், இதை இந்த அளவுக்கு கொண்டு போகலான்னு இருக்கேன், எனக்கு இதுக்கு வந்து நீ எனக்கு வழி கொடு, எனக்கு இதை நீ செஞ்சு கொடு, எனக்கு இதை கொடுங்க, எனக்கு இதுதான் வேணும் அப்படின்றத நீங்கள் கேளுங்க. உங்கள் மனசில் இருக்கிற விஷயத்த எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள் முருகர்கிட்ட. தனியாக உட்கார்ந்து கூட முருகரோட கனெக்ட் பண்ணுங்கள், இல்லை கோவில் போயிட்டு கூட முருகரோட கனெக்ட் பண்ணி கேளுங்க. வேண்டுதல் அப்போவோ பூஜை அப்போவோ மனசை திறந்து கேளுங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முருகருடைய சப்போர்ட் இருக்குது. அந்த சப்போர்ட் மட்டும்தான் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றும். ஸோ அதனால் இந்த விஷயத்தை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடக்கிறத நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. அப்போது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயத்தின் மேலே நம்பிக்கை வரும். முருகர்கிட்ட நம்ம மனசு திறந்து எதை கேட்டாலும் நம்மளுக்கு முருகர் கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு நிச்சயமாக அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் ஏற்படும். இப்போ அந்த நம்பிக்கை இருந்தாலுமே அது மிகப்பெரிய இன்னும் ரெட்டிப்பாகும். ஸோ இந்த விஷயத்த நீங்கள் செய்யணும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. இப்போ முருகர் கார்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். உன்னை சாந்தப்படுத்திக்கொள் என் செல்ல பிள்ளையே, என் வேலும் மயிலும் உனக்கு எப்போதும் துணை இருக்கும். அதே மெசேஜ் கொடுத்தார் பார்த்தீங்களா? நான் எப்போவுமே ஷஃபிள் பண்ணும்போது நானே கார்டை ஓப்பன் பண்ண மாட்டேன், ரீடிங் அப்போ ஓப்பன் பண்ணுறது தான், சரிங்களா? ஏன்னா அந்த டைம் சேவ் பண்ணலான்னு ஷஃபிள் பண்ணி எடுத்துருவேன். ஸோ இங்கே நம்ம என்ன பார்த்தோமோ அதே தான் வருது. இது வரைக்கும் நான் இவங்கக்கிட்ட சப்போர்ட் கேட்டேன், இவங்கக்கிட்ட ஒரு உதவி கேட்டேன், எனக்கு எந்த உதவியும் கிடைக்கல, யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணல, அதனால் நான் இன்னமும் இப்படியே இருக்கேன், எனக்கு எந்த மனுஷங்களும் ஹெல்ப் பண்ண மாட்றாங்க, ஈவன் என் ஃபேமிலி கூட எனக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்ற ஒரு கவலை இருக்குல்ல. அதனால் உங்களுக்கு ஆன்ம ரீதியான ஒரு பாதிப்புகள், அந்த ஆன்மா வந்து கதறுது, உள்ளுக்குள்ளே கத்தி கூச்சலிட்டுருக்கு. வெளியே நான் சாதாரணமாக நார்மலாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே கத்திக்கிட்டு இருக்கீங்க, கூச்சலிட்டுட்டு இருக்கீங்க, அந்த ஆன்மா அமைதி இல்லாமல் இருக்குது. ஸோ முருகர் அதுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியலையோ இல்லையோ முருகருக்கு தெரியும் இல்லையா, நீங்கள் என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்க, என்ன மாதிரியான ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இருக்கீங்கன்னு. ஸோ முருகர் அதான் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் சாந்தப்படுத்திக்கோங்க, காம் ஆக்கிக்கோங்க, அமைதியாக்கிக்கோங்க, ஹீல் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதை நீங்கள் பண்ணிக்கோங்க. அவருடைய வேலும் மயிலும் உங்களுக்கு துணையாக இருக்கும். எப்போவுமே ஒரு மயில் தோகையோ வேலையும் ரெண்டுத்தையும் முடிஞ்ச ரெண்டும் சேர்த்து கூட நீங்கள் உங்கள் வீட்லேயோ உங்களுடைய ஆஃபீஸ்லேயோ உங்களுடைய வாகனத்துலேயோ வச்சுக்கோங்க. வேலையும் மயிலையும் அது உங்களுக்கு எப்போவுமே துணையாக இருக்கும். மேற்கொண்டு இந்த மாதிரியான ஒரு கவலைகள், இந்த மனசை வந்து அலைபாய விடுறது, இல்லை மனசை கத்தி கூச்சலிட்டு அமைதி இல்லாமல் ஆக்கிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நெருங்காது. இந்த வேலும் மயிலும் அது நெருங்க விடாமல் துணையோடு இருக்கும், நெகட்டிவ் எனர்ஜி நெருங்க விடாமல்.
இது ஒன்று பண்ணிக்கோங்க. தென் நீங்கள் ஹீல் ஆக்குங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி முருகர்கிட்ட உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. முருகர் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை சாந்தப்படுத்திக்கிட்டால் தான் உங்களுக்கு உண்மையாக என்ன தேவைன்றது தெரியும். அப்போ அந்த தேவையை நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். So first heal yourself, calm yourself. அமைதியாக இருங்க, நிம்மதியாக இருங்க. வேலும் மயிலும் துணை அப்படின்ற ஒரு விஷயத்த எப்போவுமே மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அதே எனர்ஜியோட கமெண்ட் செக்ஷனில் ஓம் அறுபடை நாயகனே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகளையும் தாராளமாக முருகர் பேரால் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
No.
Hello pile number 3, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3யை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have collaboration, joy, transformation. So உங்களுக்கு இந்த எனர்ஜியில் முருகர் என்ன மெசேஜ் முதல்ல கொடுக்குறாரு, உங்களோட எனர்ஜிக்கான ஒரு மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். உங்களுக்கு ஆக்சுவலி ஒரு குட் நியூஸ் இருக்குது, சரிங்களா? குட் நியூஸ் என்னன்றதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது. உங்களுடைய ஆன்மா, ரைட்? உங்களுடைய ஆன்மா ஒரு டிரான்சிஷனை நோக்கி பயணிச்சிட்ருக்கு. உங்கள் ஆன்மா ஒரு மிகப்பெரிய மாற்றம், மாறுதல், ஓகே, டிரான்ஸ்ஃபர்மேஷனை நோக்கி, ஒரு எவால்யூஷனை நோக்கி பயணிச்சிட்ருக்கு, சரிங்களா? இந்த ஆன்ம பயணத்தில், ஆன்ம மாற்றத்திற்கான ஒரு பயணத்தில் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டே வருவீங்க. நிறைய விஷயம் எண்டிங்ஸ் ஆகிருக்கும், சில விஷயம் புதுசாக உங்களுக்கு தொடங்கியிருக்கும். Not only endings, new beginnings, அதை தாண்டி நிறைய புது புது விஷயங்களை வந்து பார்க்கவோ கேட்கவோ அந்த மாதிரியான இடங்களுக்கு செல்லவோ ஆரம்பிச்சிருப்பீங்க. புதுசாக நிறைய நடந்துகிட்ருக்கும் உங்கள் வாழ்க்கையில். நீங்கள் அதாவது முன் அனுபவமும் இல்லாத சில விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். இது எல்லாமே ஏன் தெரியுமா? உங்களுக்கு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு உங்களுடைய வாழ்க்கையில், சரிங்களா? அது not only உங்களுடைய லைஃப் ஸ்டைல்கான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடையாது, உங்கள் ஆன்ம ரீதியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், சரிங்களா? ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீதியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படி ஒரு பட்டுப்புழு வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி ஒரு பட்டாம்பூச்சியாக மாறுது, அந்த மாதிரி நீங்கள் ஒரு பட்டாம்பூச்சியாக இப்போ பட்டுப்புழு ஸ்டேஜில் வச்சுக்கோங்க உங்களை, ஒரு பட்டாம்பூச்சியாக முழுமையாக நீங்கள் ஆகணும். அதற்கான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு முருகர் அருளால், சரிங்களா?
ஸோ அந்த குட் நியூஸ் என்னென்னா, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கொலாபரேஷன் கூடிய விரைவில் வர இருக்குது. யாரோ ஒருவருடைய கொலாபரேஷன் வர இருக்குது. ஓகே, ஸோ அந்த கிளி கத்துது பாருங்கள். So it's a good sign and confirmation. இந்த கொலாபரேஷனால் நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க. ஸோ உங்கள் ஆன்மாவும் முழுமை அடைய போகுது, சந்தோஷமாக அடைய போகுது, சரிங்களா? ஸோ ஒரு ஒரு ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்டையும் நீங்கள் வாழ்க்கையில் என்ஜாய் பண்ண போகிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் கஷ்டத்தையே தான் பார்த்துட்டு இருந்திருக்கீங்கன்னாலும் சரி, இல்லை கஷ்டம் இன்னும் கலந்து கலந்து வருது, ஏதோ நம்மளுக்கு நிரந்தரமே இல்லாமல் இருக்குன்னாலும் சரி, இல்லை நான் தனியாக இருக்கேன், எனக்கான ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு இமோஷனல் சப்போர்ட் கூட சரியாக இல்லைன்னாலும் சரி, இனிமேல் நீங்கள் அதெல்லாம் தேடவும் மாட்டீங்க, அதை பற்றிலாம் யோசிக்கவும் மாட்டீங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே நீங்கள் உங்களை நீங்களே சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கான எல்லா சூழலும் உருவாகும். அண்ட் உங்களுக்கு ஒரு தொழில் ரீதியாகவோ இல்லை ஒரு வேலை நிமித்தமாகவோ இல்லை உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ரீதியாகவோ ஒரு கொலாபரேஷன் ஏற்பட இருக்குது. அந்த கொலாபரேஷனை முருகர் நடத்தி வைக்க போகிறார். அந்த கொலாபரேஷன் உங்களுடைய கோல்ஸை அச்சீவ் பண்ணுறதுக்கான கொலாபரேஷனாக இருக்க போகுது. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோல் செட் இருக்குது இல்லையா, அந்த கோல் செட் நீங்கள் அடையணும்னா இந்த பர்டிகுலர் கொலாபரேஷன் நடக்கும். அந்த கொலாபரேஷன் நடந்ததுக்கப்புறம் அந்த கோல் உங்களுக்கு நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. ஸோ கூடிய விரைவில் நல்ல ஒரு கொலாபரேஷன் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதுதான் உங்களுக்கான ஒரு குட் நியூஸ். ஸோ இனிமே அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது, சந்தோஷமாக இருங்க. நீங்கள் கவலையே படக்கூடாது, எதுக்காகவும் வருத்தமே படக்கூடாது. டெய்லி சந்தோஷமாக இருக்கணும். ஒரு ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்டும் சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். அந்த ப்ராசஸை மட்டும் பண்ணால் போதும், மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரும். முருகர் கண்டிப்பாக உங்களை தேடி எல்லாத்தையும் நடத்தி வைப்பார், தேடி வர வைப்பார் அப்படின்றது உங்களோட எனர்ஜியில் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம முருகர் கார்டில் என்ன மெசேஜ் வருதுன்றதை பார்க்கலாம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் வீடு. உன் வாழ்வில் மலை போல் வளர்ச்சியும் பசுமையும் முழுவதுமாய் நிறைந்திருக்க என்னிடம் வா என் அன்பு பிள்ளையே. ஸோ நம்ம என்ன பார்த்தோம் அதுக்கேற்ற ஒரு மெசேஜும் அது இருக்குது பார்த்தீங்களா. ஆல்ரெடி தனித்தனியாக தான் ஷஃபிள் பண்ணேன், இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன் எல்லாமே. ஓகே, ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது. உங்களுடைய மிகப்பெரிய கோல் செட் இருக்கு இல்லையா, அதை அச்சீவ் பண்ணுவீங்க. அண்ட் ஒரு பசுமையான வாழ்க்கை வாழணும். நிறைய பேருக்கு நேச்சரோட கனெக்ட் ஆகிற ஒரு வாழ்க்கை வாழணும். ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டிலான ஒரு வாழ்க்கை வாழணும். எனக்கு வந்து இந்த தோட்டம் துறவு அப்படி போய் நான் செட்டில் ஆகிடணும். அப்படி செட்டில் ஆகிட்டு நான் நல்ல பெரிய இடத்துல நான் வந்து என்னோடய லைஃப்பை லீட் பண்ணணும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்ன்ற முருகர் வந்து ஒரு கன்ஃபார்ம் கொடுக்குறாரு. ஓகே, உறுதி கொடுக்குறாரு.
அதற்கு நீங்கள் தொடர்ந்து குறிஞ்சி ஆண்டவரை வழிபடுங்க. மலைகளின் அரசர் முருகர், குறிஞ்சி ஆண்டவர். ஸோ இந்த குறிஞ்சி ஆண்டவரை நீங்கள் வழிபட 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 கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மலை போல் ஏற்றங்களை உங்களால் காண முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் விரும்பின அந்த இயற்கை சார்ந்த வாழ்க்கையை கண்டிப்பாக நீங்கள் வாழ்வீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு லைஃப் உங்களுக்கு செட்டில் ஆகும். அதற்கு குறிஞ்சி ஆண்டவரை தினமும் வழிபடுங்க. முடிஞ்சால் குடும்பத்தோடு அவரோட சன்னதிக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா உங்களை வந்து முருகர் அங்கே கூப்பிடுறாரு. அதாவது முருகர் வந்து எவ்வளோ டைமென்ஷனில் இருக்கார், சரிங்களா? ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டைமென்ஷனில் அவர் வந்து செயல்படுவார். ஸோ அப்போ உங்களுக்கு குறிஞ்சி ஆண்டவர் அந்த ஒரு இதுவில் உங்களுக்கு செயல்பட இருக்கிறாரு. ஸோ அவரை போய் பார்த்துட்டு வாங்க, அவரை இருக்க பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அந்த மலை போல் வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். ஒரு பசுமையான வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்த்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மனசு நிறைஞ்சு போயிருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ அதே சந்தோஷத்தோட கமெண்ட் செக்ஷனில் ஓம் அறுபடை நாயகனே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கையும் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகளையும் தாராளமாக பதிவிடுங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸோ நேர்களே, இன்றைக்கி வந்து நம்ம வைகாசி விசாகம் ஸ்பெஷல் முருகர் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் மனசு நிறைவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் அறுபடை நாயகனே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்களையும் தாராளமாக முருகர் பேரால் நீங்கள் பதிவிடுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை நல்ல அடுத்த ஒரு வீடியோவோட மீட் பண்ணுறேன். And this is Sara from Sara Tarot. Om Muruga.